അത് ഒരു സേമ ഐഡിയാ വെച്ചിരിക്ക

ஹாஸ்டலி பிஸ்கெட் இதோட துப்பு வடி கட்டி மறுபடியும் அடிச்சிடலாம் துப்பு மாட்டான் அங்கீக வாந்திய குள்ள போய் ஒரு ஆறாம் மணியா வச்சுக்க போய் தொலை ஓ என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது

ஊக்கல பஞ்ச வைக்க போறானுங்க சாகிறத விட மயக்கம் போடுறது பட்டர் போட்டுடா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நம்ம மாப்பிள்ள ஆடி பாடி ரொம்ப கலைச்சு போயிட்டாரு அவர் ரெஸ்ட் இருக்கட்டும் வாங்க நம்ம எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு போய் சாப்பிடுவோம் கமா வாங்க வாங்க வாங்க

அவன் உள்ள எங்கேயுமே காணோம் காணவில்லை என்றால் அங்க அடையாளம் கூட பேப்பர் போய் வேம்பரம் கூட இங்க வந்து யாரு இந்த கேள்வி தோரேந்திர சக்தி வேலுங்கிற ராபிட்டு கரெக்ட சொல்லி இந்த இடம் தானா ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கையா கேக்குறீங்களா உங்களை கூட்டிக்கிட்டு பேசணுமா எனக்கு பேசுறதுக்கு யார் சொல்லி கொடுத்துமா இவங்கதான் சமதரசி அப்புறம் இன்னொன்னு கூட சொல்லி கொடுத்தாங்க வாய் மேல இவங்க வாயை வச்சு இவரு நான் இங்கே சின்ன குழந்தையா இருந்தேன் என்ன பெருசாக்குனாரு சாப்பாடு எல்லாம் கொடுத்தாரு சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு நீங்க இன்னைக்கு மேல தண்ணியெல்லாம் ஊற்றி நாக்கில் ஊசி குத்துனீங்களே அப்போ ஒருத்தரை கும்பிட்டீங்களே அவர் யாரு கடவுள் என்னோட கடவுள் இது இந்த இடத்த என்ன பார்க்கும்போது உங்க ரெண்டு பேரும் யாரோ எதுக்காகவோ திட்டம் போட்டு அடுத்த வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஓ ஓ யாரு ஓ உங்களுக்கு ஊசி போட்டு படுக்க வச்சுட்டு எனக்கு குடிக்கிறதுக்காக குடுப்பாங்களா அவங்களா ஓ அவங்க செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியுமா ஓ ஓ ஓ ஆஹ் தெரியுமா

इंचिंगो एटी ट्वेंटी तोरे तोरे

செத்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம மத்தவங்க பிள்ளைக்கு பால் கொடுத்த பரோபகாரி இந்த அம்மா அன்னைக்கு சக்தியில் உயிரை காப்பாத்ததுக்காக பால் கொடுத்தா அதுக்கு தான் அப்பவே மொத்தமா பணம் கொடுத்துட்டேன் நீங்க சொல்ற சக்தி வீட்டுல கொஞ்சம் ஆள் ஓமி வந்தானே அந்த பையனா ஆமா ஏன் பால குடிச்சு வளர்ந்த பண்ண அந்த பையன் அப்படின்னா இனிமே அவன் எனக்கு மகன் தான் ஓ மகன் தோரா இங்க இருக்கிறான் அப்ப இங்க இருந்து தப்பிச்சு போன சக்தி வேல் ஓம் பாதுகாப்புல தான் இருக்கணும் அவன் எங்க இருக்கான்னு சொல்லு எனக்கு தெரியாது ஆமா சார் எங்களை சார் இவன் கேட்டா சொல்ல மாட்டா டாய் பெற்றோர் மகிமை தெரியாத கூட இருக்கு டாய் எங்கம்மாட்டு போயிடாது சார்

இல்ல சாம்பலாயிடுவேன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு கைகை மட்டும் கட்டா விட்டு இருந்தாருங்க கண்ணு காது மூக்கு வாயு எல்லாத்தையும் விசாரிச்சிருப்பேன் புரியுங்களா 快点 <laughs> அது அப்படியே உட்கார்ந்து இருந்தீன்னா வாயில நரப்பரி செத்து போய் இருப்பண்ணுல இழும்படுத்து கையில குடுக்குற அறிவு கட்டம் அம்மா இருக்கறனால கட்டவார்த்தை பேச முடியல பாரதே அம்மா

Oh, my God!

இந்த பார் இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்க கூடாது Thank

நீ சும்மா ஒரு பெரிய பத்தி எனக்கு தெரியும் கறி குரும கொஞ்சம் சட்டில ஊத்தி மூக்கடை காட்டினா சும்மா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி எங்க ஒடியாந்துபா ஒரு சும்மா இருக்க இது நீங்க எல்லாம் அன்பு செலுத்தறது வீணா தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க ஆமா

மொத்த சந்தோஷம் தானே நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற இது ஏன் ஆரியா நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க இது